இந்த அரசியல்னாலே இந்த கோபமா கொந்தளிச்சாதான் ஏதோ புரட்சி பண்ண வந்தவங்கன்னு.
இந்த பார்த்துக்க தம்பி தங்கச்சி, உனக்காக தான்டா கத்திக்கிட்டு இருக்கேன். வேர்த்திருச்சுரா, ரத்தம் வேர்வையா உருகி ஓடுதுடா, தொண்டை வரலுதுடா, டேய் நெஞ்சு வெடிக்குதுடா, அந்த பாரா கத்துறம் பாரா.
ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோபமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு,
டேய் என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் அம்மா வயது, பாட்டி வயது, அப்பா வயது, தாத்தா வயதில் இருக்கிறவங்க உன் கண் முன்னாடி கதறி அழுகிறத நீ இப்படி இப்படி பார்த்துருக்கியாடா? கையெட்டி பார்த்துருக்கியாடா? நம்மளை பெத்த தாய் வயதை ஒத்த பெரியம்மாவும் சின்னம்மாவும் நம் கையை பிடிச்சி, சாமி என் வீடை காப்பாற்றி கொடு, என் நிலத்தை காப்பாற்றி கொடுன்னு.
உங்களை நம்பிதான் நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு யாருமே இல்லை.
நீ அம்மா நெருக்கடி கொடுத்தா ஒரே ஒரு அழைப்பு தான், அடுத்த 4 மணி நேரத்தில் இங்கே இருப்பேன். கண்ணீர் சிந்தி கதறி நின்னதை நீ பார்த்திருந்தால் சீமானின் கோபமும் ஆவேச பேச்சும் இந்த உறக்க கத்துவதும் உனக்கு எவ்வளவு வலிதோய்ந்த மொழி என்பது உனக்கு புரியும். நின்னு பாருடா, ஒரு தடவை நின்னு பாரு.